இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, கேள்வி கேட்கலாமா? சொல்கிறவங்களுக்கு பரிசு. எந்திரிச்சு நின்று நடுவில் வந்து பதில் சொல்லணும், சரியா? தெரிஞ்சவங்க சொல்லலாம். இன்றைய நற்செய்தி வாசகையில் ஒரு வார்த்தை எத்தனை முறை வந்தது? அது என்ன வார்த்தை? தெரிந்தால் இந்த உசு உசு குசு குசுன்னு அங்கங்கெல்லாம் இருந்துட்டு சொல்லக்கூடாது. எழுந்து, என் தமிழ் புரியுதா இல்லையா? எழுந்து நின்று நடுவில் வந்து சொல்ல வேண்டும். துணிச்சலை பாராட்டியும் சார் அந்த அம்மா பதில் சொல்கிறாங்க. என்னம்மா எத்தனை முறை? சரி, ஒரு ஐம்பது மார்க் போடலாம் பாதி பதில் சொன்னதுக்கு. பேறு பெற்றோர் வேற எத்தனை முறை? சார் வீட்டுக்கு போய் எண்ணி பாருங்கன்னு நாளைக்கு பூசைக்கு வர சில பதில் சொல்லுங்க. பேறு பெற்றோர்களே, ஒரு முறை கணவனும் மனைவியும் வீட்டை அடைத்து விட்டு வெளியே சென்று விட்டார்கள். திருடன் வந்து முன்னாடி இந்த டேப் ரெக்கார்டு இருக்கு இல்லையா, தூக்கிட்டு போயிட்டான். வீட்டை திறந்து பார்க்குறான், டேப் ரெக்கார்டு வீட்டில் இல்லை. அப்போ மனைவி சொல்கிறா, ஐயோ ஐயோ டேப் ரெக்கார்டு தூக்கிட்டு போயிட்டானே சொல்லி. கணவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். ஒரு பிரச்சனையும் இல்லை, நாளைக்கு திரும்ப வரத்தான் செய்வான். ஏன்? வாரண்டி கார்டை எடுத்துகிட்டு போக மறந்துட்டான், திரும்ப நாளைக்கு அந்த வாரண்டி கார்டுக்கு வருவான். அவ்வளோதான் ஜோக்கு. சிரிங்க, சொல்லி சிரிக்க வைக்க வேண்டியிருக்கா. இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசு ஒரு கேரண்டி கொடுக்கிறார். வேரண்டிக்கும் கேரண்டிக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? ஸ்டூடெண்ட்ஸ் யாருனாலும் சொல்லலாம் பதில். கேரண்டிக்கும் வேரண்டிக்கும் என்ன வித்தியாசம் யாருக்காவது தெரியுமா? வீட்டில் எவ்வளவோ பொருட்கள் வாங்குகிறோம், அப்படி தானே? இல்லை என்னையே கூர்ந்து பார்க்குறீங்களே, வீட்டில் பொருட்களை வாங்கினது இல்லையா?
சரி, வழக்கம் போல் நானே கேள்வி கேட்கணும், நானே பதில் சொல்லணும். வேரண்டி என்பது ஒரு பொருள் வாங்கினோம்னா, இப்போ இந்த மைக்கை வாங்கியிருக்கோம், இது சரியாக இல்லை என்றால், இதனுடைய உறுதிப்பாடு குலைந்து விட்டதென்றால் ரிப்பேர் ஆயிட்டுன்னு வச்சுக்கிறோம். ரெண்டு வருஷத்தில் ஒரு வருஷத்தில் என்ன செஞ்சுக்கிறோம்? இதை என்ன செஞ்சுக்கிறலாம்? மாற்றிக்கிறலாம். வேரண்டி என்றால் இது சரியாக இல்லை என்றால், இதனுடைய உறுதிப்பாடு குறைந்து விட்டது என்றால் என்ன செஞ்சுக்கிறலாம்? ஓரிரு வருடத்தில் ஒரு பொருளை வாங்கியவற்றை திரும்ப புதிதாக பெற்றுக்கொள்ளலாம் அல்லது அதை சரி செய்து பெற்றுக்கொள்ளலாம். அதுதான் என்னது? வேரண்டி. கேரண்டினா என்ன? ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. கேரண்டினா என்ன? நான் சொல்கிறேன், என்ன நம்பி இந்த மைக்கை வாங்கு. ஹோண்டா வாங்குறதா யமகா வாங்குறதான்னு டவுட் இருக்கு, சரியா? அப்போ நான் சொல்கிறேன், நான் கேரண்டி ஹோண்டா பைக்கு வாங்குங்க, யமகா வாங்க வேண்டாம். ரெண்டுக்கு வித்தியாசம் புரியுதா? புரியுதா இல்லையா? இதுதான் வித்தியாசம். இன்றைய நற்செய்தியில் நீங்கள் துன்பப்படுவீர்கள், நீங்கள் இகழ்ச்சிக்குள்ளாக்கப்படுவீர்கள், மற்றவர்களால் புறந்தள்ளப்படுவீர்கள், துயருவீர்கள். ஆனால் இயேசு ஒரு வேரண்டியா கேரண்டியா? சத்தமாக சொல்லுங்க. சாப்பிட இனி சாப்பிட தான் போகிறோம். இயேசு வேரண்டி கொடுக்குறாரா கேரண்டி கொடுக்குறாரா? கேரண்டி. இயேசுவினுடைய வார்த்தை, இறை வார்த்தை வேரண்டி இல்லை, கேரண்டி. அவரை நம்பலாம். எத்தனை பேர் நம்மை ஒதுக்கினாலும், இல்லாதது பொல்லாதது பேசினாலும் மகிழ்ச்சி உண்டு என்பதுதான் கேரண்டி. இன்னைக்கு இந்த திருப்பலியில் வந்திருக்கோம், ஏதாவது ஒரு நம்பிக்கையோடு நாம் பங்கேற்கலாம். ஸ்கூல் பிள்ளைக வேண்டலாம், ஐயோ இந்த வருஷமாவது நான் நல்லா படிக்கணும், தொடக்கத்திலிருந்தே படிக்கணும். எத்தனை குடும்பங்கள் என்று இந்த திருப்பலியிலாவது என்னுடைய வேண்டுதல் கேட்கப்படாத என்ற ஒரு நம்பிக்கையில் வந்திருக்கலாம். என்னுடைய துன்பங்கள் மாறிவிடாதா, என்னுடைய தேவைகள் நிறைவேற்றப்படாதான்னு சொல்லி வந்திருக்கலாம். நம்பிக்கை. துன்பங்கள் தொடர்ந்து போகலாம். ஆனால் இயேசு இன்றைய இறைவார்த்தை மூலமாக இந்த கேரண்டி தான் கொடுக்கிறீர்கள். பேறு பெற்றவர்கள் உங்களுக்கு கைமாறு இந்த உலகில் அல்ல, மாறாக விண்ணுலகில் எந்த அந்த ஒரு கேரண்டியை கொடுக்கிறார். ஆகையால் இத்திருப்பலியில் நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். நாம் பேறு பெற்றவர்களாக வாழ துன்பத்திலும் நாம் துணை நிற்க வேண்டி இத்திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென்.